அனைவருக்கும் MAKKALIN MARUPAKKAM channel மூலியமாக என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பேசுகிற தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்காக முக்கியமாக அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஏன் வந்து குறைஞ்சது, வேலை வாய்ப்புகள் ஏன் அவங்க அமைக்காமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த முழுசாக பார்த்தீங்கன்னா நிறையா மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாதவங்க இது வந்து உங்கள் வேலை வாய்ப்பு வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த MAKKALIN MARUPAKKAM channel மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். முழுசாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து நீங்கள் பயன்படுத்தாட்டியும் கூட அடுத்த ஒரு மாணவருக்கு வந்து ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். முழுசாக பாருங்கள். அதாவது இன்னைக்கு கல்லூரி படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா அந்த இயரில் முடிச்சுட்டு வரும்போது அத்தனை, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்கிறேன், முடிச்சுட்டு வரும்போது ஒரு ஏழு லட்சம் பேர் முடிச்சுட்டு வர்றீங்கன்னா ஒரு ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சம் பேரை வந்து கேம்பஸில் வந்து செலக்ட் ஆகி வந்து நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க. மீதி இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நாலரை லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்து தனியார் கம்பெனி வந்து நாடி வந்து வேலைக்கு போயிடுறீங்க. மீதி இருக்கிற அந்த ஒரு மூணு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா வேலையே இல்லாமல் அங்கிங்கே அலைஞ்சு ஏதோ ஒரு வேலையை பிடிச்சி போய் மறுபடியும் இன்னொரு அதை விட்டு போட்டு இன்னொரு வேலைக்கு போய் இந்த மாதிரி ஒரு தேடல் வந்து ப நிறைய பேர்த்துக்கு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதை பார்க்க பார்க்க போனால் முந்தைய காலகட்டத்தில் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜவுளி முதலாளியை பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி முதலாளியாக இருக்கிறாங்க. அது என்ன காரணம்னா அவங்க வந்து படிப்பு குறைவாக இருந்தாலுமே தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சைக்கிளில் துணி மூட்டை கட்டிட்டு போய் விற்றவங்க வந்து இன்றைக்கி பெரிய அதாவது பெரிய காம்ப்ளெக்ஸில் நிறைய துணிக்கடை வச்சு பெரிய முதலாளியாக இருக்கிறா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பாத்திரம் சைக்கிளை தள்ளிட்டு இருந்தவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கில் வந்து பெரிய பெரிய ஷோரூமெல்லாம் வச்சு பாத்திரங்கள் பா பர்னிச்சர் மார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நூற்பாலைகள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு படிக்காதவங்க ரொம்ப குறைவான படித்தவங்க அந்த தொழிலில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மில் அதிபர்கள் ஆயிருக்கிறாங்க. இந்த சைடே பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கேபிஆர் அவரும் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு குறைவாக இருந்தால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முக்கியமான பணக்காரர். இது ஏன் நான் சொல்கிறேன், நான் மாணவர்களுக்கு வந்து நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு வந்து வேலை இந்த மூணு லட்சம் பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மூணு லட்சம் பேர் வந்து ப வந்து வேலை தேடி ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று வைக்கிறீங்க, ஒரு துணிக்கடை ஷோரூம் வைக்கிறீங்க, ஒரு ஜெராக்ஸ் கடை வைக்கிறீங்க, ஒரு நகை கடை வைக்கிறீங்க, ஆனால் பாதியிலே விட்டு போயிடுறீங்க. என்ன காரணம்னா அனுபவம், முதலாளிங்கிற அகங்காரம் வந்து இருக்கவே கூடாது மாணவர்களே. ஏன்னா முதலாளிங்கிற ஒரு அகங்காரம் வரும்போது அந்த வேலையை வந்து நம்ம இழந்துடுறோம். நாம் வந்து செலவினங்கள் அதிகமாக இருக்குது, அந்த தொழில்நுட்பம் வந்து நிறைய வந்து கற்றுக்காம போயிடுறோம். அன்னைக்கு இருந்தவங்க வந்து தொழில் ரீதியாக கற்றுக்கிட்டாங்க. அது எப்படி வந்து மேலே கொண்டு வரதை சொல்லி ரொம்ப வந்து அதில் அனுபவப்பட்டதுனால வந்து முன்னேற்றம் அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி படித்தவங்களுக்கு வேலை கொடுக்கறது அவங்க தாங்க. நீங்கள் எந்த நிறுவனம் பாருங்கள், ஒரு நகைக்கடை பார்த்தீங்கன்னா, நகைக்கடை முதலாளி பார்த்தீங்கன்னா ரொம்ப படிப்பறிவு, ஒரு அஞ்சாவதோ பத்தாவதோ படிச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் படித்தவங்க அவங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. ஒரு நூற்பாலை பார்த்துக்கோங்க, படிக்காதவன் அந்த முதலாளியாக இருக்கிறவங்ககிட்ட தான் படித்தவங்க வந்து அங்கே வேலையை தேடி போகிறீங்க. என்ன காரணம், அனுபவமே நம்ம எந்த இடத்துல வேலை செஞ்சாலுமே நல்ல ஒரு தொழிலாளியாக நாம் இருக்கணும், நல்ல ஒரு வேலைக்காரனாக இருக்கணும்னு நினச்சி பாருங்க. அந்த தொழில் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அடிமட்டத்தில் கூட்டுற வேலையாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் அதை செஞ்சு பழகி பாருங்க. நீங்கள் அது வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஏன்னா தொழில் கற்றுக்கிறீங்க, பின்னாடி வந்து உங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பார்க்க போகும்போது இந்த போசி இந்த பாத்திரமெல்லாம் வந்து சைக்கிளை தள்ளிட்டு போன மாதிரி, சைக்கிளை துணிக்கடை வந்து துணி வந்து சுமந்துட்டு போன மாதிரி அவங்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் இருக்கிறாங்க. உங்களுக்கு இது ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நாம் இன்றைக்கி வந்து நம்ம போய் ஒரு ஆஃபீஸ் வந்து ஒரு ஆரம்பித்து புதுசாக படிச்சுட்டு வேலை இல்லாமல் ஒரு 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 வேலை வந்து உருவாக்கும் போது அந்த இடத்துல நம்ம வந்து பெரிய ஓனர் அப்படின்னு கெத்து காமிக்கிறனால தான் அந்த வேலை வந்து உங்களுக்கு பாதியே நின்று போயிடுது. நல்ல வேலைக்காரன்னு சொல்லி நினச்சி பாருங்கள். வேலையை நேசிங்க, தன்னம்பிக்கை, வேலை வந்து விரும்பி செய்யுங்க. இதில் என்ன குறைபாடு இருக்குன்னு நம்ம எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு திங்கிங் தாட் போடுங்க. நல்லது வரும்னு சொல்லி முதலையே வந்து தாட்டே வந்து உங்களுக்கு வந்து நல்ல எண்ணம் வந்து இருந்துச்சுன்னா நல்லா உத்வேகமாக வேலை செஞ்சீங்கன்னா அந்த தொழிலை வந்து நீங்கள் சூப்பராக சிறப்பாக வருவீங்க. எத்தனை பேர் அங்கே வேலை ஆரம்பித்தாலுமே நீங்கள் வந்து ஒரு தனித்துவமாக தெரிவிங்க. அதே போல் அதாவது முன்பு சொன்ன மாதிரி ஒரு ஏழு லட்சம் பேர் முடிச்சுட்டு வர்றாங்கன்னு சொல்லி சொன்னேன். அதில் பாதி கொஞ்சம் பேர் கேம்பஸ்லேயுமே, மீதி பேர் தனியார் கம்பெனிகளாக நாடி ஏதோ ஒரு வேலையை பிடிச்சி போயிடுறாங்க. மீதி இருக்கிற ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்த படிப்புக்கு வந்து வேலை கிடைக்கலையேன்ட்டு ரொம்ப மன உளைச்சல் ஆளாகி அவங்க பெற்றோர்களும் வந்து கடனை உடனே வாங்கி வந்து அவங்கள படிக்க வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சிரமம் இருக்குது. அது என்னன்னா, நம்ம படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காத போது தொழில் ரீதியாக நீங்கள் வந்து இறங்கலாம். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய நான் முன்பு சொன்னேன் பார்த்தீங்களா, அடிப்படையில் சின்ன சின்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சவங்க இன்றைக்கி முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. நாம் வந்து அதுக்கு முயற்சி எடுக்கலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஆண்டவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை கொடுத்துருக்குறானுங்க. எல்லா அத்தனை பேர்த்துக்குமே எல்லா தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில்.
பார்க்க போனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து விவசாயத்தில் நாட்டம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒரு நாம் ஒரு கட்சியை எடுத்துக்கலாங்க. ஒரு கட்சி ரீதியாக கூட நான் ஒரு எம்பி எம்எல்ஏ ஆகலாங்க, நாட்டுக்கு நல்லது பண்ணலான்ட்டு கூட இருக்குது. எந்த துறையாகட்டும், ஒரு ஜவுளியில் ஜவுளித்துறையில் வந்து இன்றைக்கி இருக்கிற மாடர்னாக வந்து நம்ம தயாரிக்கலான்ட்டு ஒரு ஒரு உத்வேகம் இருக்குது. அதே போல் நகைக்கடையில் வந்து இன்றைக்கி வந்து நகை இதில் வந்து எனக்கு ஆர்வம் இருக்குது, அதுலேயும் போகலாம். மில்ஸில், அதாவது கம்பெனி சம்மந்தமாக எனக்கு வந்து கம்பெனி ரீதியாக வந்து இன்றைக்கி அட்வான்ஸ் அந்த மாதிரி போயிட்டு ஒவ்வொரு துறையும் நான் வந்து எல்லாத்தையும் சொல்லும்போது ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஆணவம் கொடுத்துருக்குறா, நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்து முழுசாக நீங்கள் வந்து அதில் அர்ப்பணிச்சிடணும். பின்னாடி இழுக்கிற சக்திகளுக்கு வந்து நீங்கள் நீங்கள் போக வேண்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாராகட்டும், உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பின்னோக்கி இழுக்கிற சக்திகள் வந்து இன்றைக்கி நிறையா செயல்படுது. அதுக்கு ஆளாக நீங்கள் முழுசாக நீங்கள் அர்ப்பணித்து தன்னம்பிக்கையோட நம்மளால் முடியும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது நூறு பேர்த்துக்கு இரநூறு பேர்த்துக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கி நீங்கள் ஒரு ஓனர் ஆகலாம். அதனால் வந்து இதை மனசில் வச்சுட்டு கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேரும் வந்து இதை புரிஞ்சு நீங்கள் பண்ணாவே இனி வர்ற காலகட்டத்தில் வந்து இது வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லைங்கிற ஒரு இது இருக்குது. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நான் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி வந்து இத்தனை மாணவர்கள் வந்து முடிச்சுட்டு வரும்போது அத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைக்கிறதுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியுங்க. நிறைய பேர் இன்றைக்கி மூணு டிகிரி முடிச்சுட்டு வந்தாங்க, கீழ் மட்டத்தில் நிறைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு மன உளைச்சல தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை புரிஞ்சு வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க. ஏன்னா பண்ணும்போதே இத்தனை ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏழு லட்சம் பேர் முடிச்சுட்டு வர்றாங்களான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க. உருவாக்கி கொடுத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் வந்து முடிச்சுட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு நன்மை இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு கடன் வாங்கி படிக்க வச்சு பாவம் எல்லாம் சிரமப்பட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பெற்றோர்களுக்கு வந்து ஒரு நீங்கள் நன்மை செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தையும் கேட்டுக்கிறேன். அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு அடுத்த தொகுப்பில் மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல தொகுப்பு நான் பேசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.